இந்த ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்கு?
ஹாய், ஹலோ, வணக்கம். ரொம்ப நாளாக உங்களை வீடியோவில் சந்திக்காமல் இருந்தது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆஃப்டர் லாங் என்னோட ஹெல்த் இஷ்யூஸ்க்கு அப்புறம், என்னோட அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸ்க்கு அப்புறம் டோட்டலாக க்யூர் பண்ணிவிட்டு உங்களை நான் இந்த வீடியோ மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப பெருமையாக இருக்குது. இனி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா, பரபரப்பான சூழ்நிலையில் ஈரோட்டில் மக்களை சந்தித்தார் முதல்வர். டெல்லியிலிருந்தே தமிழ்நாட்டில் தீப்பற்ற வைக்க முடியும் அப்படின்னு திருமாவளவன் சார் பேசின ஒரு வீடியோ. எடப்பாடிக்கு நாங்கள் ஆதரவு அப்படின்னு திரு அன்புமணி சொல்லியிருக்கிற வீடியோ. அம்பேத்கர் குறித்து அவமதிப்பவை திரு ராமதாஸ் அவர்கள் பேசின வீடியோ. ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை பத்தின அமீர் பேசின வீடியோ. இவை அனைத்தும் இந்த ஒரு வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சூர்யாவின் வருகை தற்போது திரையுலகினரிடையே ஒரு அதிர்ச்சியும் ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது வணங்கான் படத்திற்கு முதலாவதாக அதாவது
இருங்க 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 இருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. என்னடா அவன் முதலமைச்சர் வீடியோ பார்க்க சொன்னா சூர்யாவோட வீடியோ பார்த்துட்டான்னு கேட்கிறேன். வணங்கான் சூர்யாவும் பாலாவும் பிரிஞ்சு கிட்டத்தட்ட 3 வருடம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலி பிரிஞ்சுட்டாங்க, இணைஞ்சிருக்காங்க. வீடியோ பார்க்கலாம் வாங்க.
ஹீரோவாக சூர்யாவே வந்து பாலா, இயக்குனர் பாலா வந்து தேர்வு செய்திருந்தார். அதனுடைய ஷூட்டிங் ஆனது தொடக்கத்திலேயே தொடங்கி பிறகு வந்து சூர்யாவிற்கும் அவருக்கும் இயக்குனருக்கும் ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு சூர்யா வந்து நான் நடிக்கவில்லை என்று விலகி இருந்தார். தற்போது இந்த படம் முழுமையாக முடிந்து அந்த படத்திற்கு ஹீரோவாக
நீங்க இருக்கீங்களா? நல்லா இருக்கா? நீங்க நல்லா இருக்கீங்களா? சரி சரி. இந்த ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்கு? உங்களுக்கு திருப்தியா இருக்கா? சரி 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 சரி. உங்க ஆதரவு இருந்தால் எப்போதும் நல்லா இருப்போம்.
கொண்டுட்டு வாங்க.
ஆ ரைட்டு.
யாரும் இப்படி இறங்கி வந்து பார்த்ததில்ல. This is the first time.
நான் எப்போ போனாலும் எல்லா இடத்துலையும் பார்த்துருவேன். எப்போ போனாலும் எந்த ஊர் போனாலும் பார்ப்பேன். சரி சரி.
நாங்களாம் ஒடியாந்த பார்க்கலான்னு கார்ல போவையில ஒடியாந்த பார்க்கலான்ட்டு.
சரிம்மா.
தூரம் நீங்க வந்து எங்களுக்கு இவ்வளவு நன்றியை பேசுவீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கல.
மாசம் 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 அது குறிப்பிட்ட நேரத்துக்கு கொடுத்துருங்களா? இதில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க? சரி சரி. மட்டுமா? நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும்.
உங்க ஆதரவு இருந்தால் எப்போதும் நல்லா இருப்போம்.
டெல்லியில் இருந்து கொண்டே தென் மாவட்டத்தை தீப்பிடிக்க வைக்க முடியும். சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க வைக்க முடியும். பேருந்துகள் ஓடாது, வண்டி வாகனங்கள் ஓடாது.
திமுக ஆட்சியில கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள், பாலங்கள் அனைத்தும் உறுதித்தன்மை இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து நாங்களும் அதுக்கு ஆதரவு கொடுக்குறோம். அந்த குற்றச்சாட்டுக்கு ஆதரவு கொடுக்குறோம். ஏன்னா இவங்க எல்லாமே வந்து எல்லாமே அது இந்த லஞ்சம் வாங்கிட்டு தான் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தோம், இவ்வளோ பெரிய பாலம், அதுக்கு வந்து பிரம்மாண்டமாக வந்து தொடக்க விழாலாம் செஞ்சாங்க. அது இல்லாமல் அது ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு முன்பு தான் அதுக்கு பண்ணாங்க. இப்போ பாலம் பார்த்தா பாலம் நிற்கல, இல்லை அடிச்சுட்டு போயிடுச்சு.
ஒரே நாடு ஒரே தேர்தலில் என்ன சாதிக்க போறாங்க அப்படின்னு தெரியல. அது ஒரு அதிபராட்சி முறையை கொண்டு வருவதற்கான முயற்சி தான்றது என்னை போன்றவருடைய கருத்து. மூத்த பத்திரிகையாளர் சியாம் என்ன சொல்றாங்கன்னா, அப்படி இதை வச்சுக்கிட்டு ஒரு அதிபராட்சி முறையை கொண்டு வந்துட முடியாது, ஆனாலும் இது வந்து வாக்காளர்களுக்கு எதிரானதுன்ற ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க. ஆளுகின்ற அரசு என்ன சொல்லுதுன்னா, இது வந்து செலவை குறைக்கிறதுக்கான முயற்சி அப்படின்றாங்க.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அண்ணல் அம்பேத்கரை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவமதித்து விட்டதாக எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்துகின்றன என்ற கேள்வி. நானும் எல்லா மக்களுக்காகவும் பாடுபட்டவர், இடஒதுக்கீட்டுக்கு வழி செய்தவர். அந்த வகையிலே அவரை கொச்சைப்படுத்தியோ அல்லது வேறு வகையிலோ அவரை அவமதிப்பதை அனுமதிக்க முடியாது.